சேனல். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சட்டுப்பட்டுன்னு ஒரு சிக்கன் பெரட்டல் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அதிகமான டிஷ்ஷு தேவைப்படாது. என்னென்னா சிக்கன்னு, நான் சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இதில் என்ன இருக்கிறது என்றால் சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா. ஸோ இதுக்கு வந்து இந்த டிஷ்ஷுக்கு நமக்கு வந்து இஞ்சி பூண்டே தேவையில்லைங்க. இஞ்சி பூண்டு இல்லாமலே சூப்பராக ஒரு பெரட்டல், சுக்கா, பெரட்டல், what ever it is, நம்ம எது வேணால் வச்சுக்கலாம். ஓகேவா? அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வச்சுட்டோம். இதுக்கு மேக்ஸிமம் நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ன்றதே ஜாஸ்தி தான். ஸோ கடாய் நல்லா சூடாகட்டும். அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் இப்படி வெடிக்கோங்க. பத்து பத்தடி பேக் நீங்கள் நகர்த்திக்கிட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின்னு பாதுகாக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆயிலே வந்து இந்த பூண்டு கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதில் நம்ம வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போது சிக்கனில் வந்து அந்த தண்ணியெலாம் நல்லா வ இதுவாகட்டும். ஏன்னா நம்ம வாஷ் பண்ண தான் வாஷ் பண்ணி வடிகட்டினாலும் கொஞ்சம் தண்ணி வந்து சிக்கன்லேருந்து விடும். ஸோ நம்ம அதை வந்து நல்லா வந்து வணக்கினா தான் வந்து இந்த டிஷ்ஷு வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம போட வேண்டிய ஸ்பைசஸ் போட்டுட்டு இது தண்ணியே இல்லாமல் நம்ம சூப்பராக எண்ணெயிலே வறுத்துடலாம். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது நல்லா வதங்கட்டும். இந்த தண்ணி வந்து அதை நல்லா வத்தட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அளவுக்கு தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நான் போட்டதுக்கப்புறம் என்னென்ன ஸ்பைசஸ்ன்னு சொல்லிட்டு காட்டுறேன். என்னென்ன ஸ்பைசஸ்னால் கரம் மசாலா கரம் மசாலா கால் டீஸ்பூன் போட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூனு, மிளகாய் தூள் அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஸ்பைசஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி அப்புறம் லைட்டாக பெப்பர் பொடி தூவி இறக்கி விட்டால் போதும். சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ நான் லாஸ்ட் ஃபைனல் டெஸ்ட்டில் காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம பெப்பர் பொடி போட்டுக்கலாம். என்கிட்ட நிறைய பெப்பர் இல்லாத காரணத்தினால் நான் கொஞ்சமாக தூவிக்கிறேன். ஸோ இதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சர்வ் பண்ணால் நம்ம சிக்கன் ரெடி. இதை வந்து நம்ம வந்து சாம்பார் கூட சைட் டிஷ் வச்சுக்கிட்டோம்னா இந்த சிக்கன் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.